குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோக ஆஞ்சநேய சக்தி பீடம் ஜோதிட சிம்மம் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
நாராயண. ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகனோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். அஸ்மத் குருப்யோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏகாதசி திதி காலை ஐந்து ஐம்பத்தி ஏழு வரை, பின்னர் துவாதசி. Swati நட்சத்திரம் மாலை மூணு நாற்பத்தி ஐந்து வரை, பின்னர் Vishaka. மாலை மூணு நாற்பத்தைந்து வரை சித்த யோகம், பின்னர் யோகம் நன்றாக இல்லை. சர்வ ஏகாதசி. ராகு காலம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. வாரசூலை வடக்கு, பரிகாரம் பால். நல்ல நேரம் காலை பத்தரை மணி முதல் பதினொன்று மணி வரை. பகல் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை. இன்றைய கிரகநிலை: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, துலாத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு.
சுவாமிஜி, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ஏகாதசி திதி இருக்கு. விரதம் இருக்கிறவங்க நிர்ஜலமா இருக்கலாமா இல்லை ஏதாச்சும் சாப்பிடலாமா?
இன்றைக்கி ஏகாதசி விரதம். இப்போ நீங்கள் ஏகாதசி விரதம் அன்றைக்கி நிர்ஜலமாக நம்ம எதுவும் சாப்பிடாம விரதம் இருக்கணுமா அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது உங்களுக்கு. நிர்ஜலம்னா தண்ணி கூட குடிக்காமல் இருக்கிறத நிர்ஜலம் அப்படின்னு சொல்லுவாள். ஆனால் ஒரு எழுபது வயசுக்கு மேலே இருக்கிறவா, எண்பது வயசானவா, கர்ப்பிணி பெண்களாக இருக்கவா, சிறு குழந்தைகள், இவாளுக்கு இந்த ஏகாதசி விரதத்தில் இந்த சில விஷயங்களில் விலக்கு உண்டு. வேக வச்ச பொருள் சாப்பிட்லாம், தேன் சாப்பிட்லாம், பழம் சாப்பிட்லாம், பால் சாப்பிட்லாம். இது மாதிரி வயதானவர்களோ அதுமாதிரி ச சில பேருக்கு பார்த்திங்கன்னா சுகர் பேஷண்ட்டாக இருப்பாள். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களோ சின்ன குழந்தைகளோ கட்டாயம் ஏகாதசி விரதம் ஏகாதசி விரதம் இருந்தால் கூட அன்றைக்கி இந்த மாதிரி பொருட்களை வந்து சாப்பிட்லாம். இப்போ சில பேருக்கு திடீர்னு ஏகாதசி விரதம் இருக்கிற அன்றைக்கி ஏதாவது உடம்பு வந்துடும், ஆஸ்பத்திரிக்கு போன உடனே ஏதாவது சாப்பிட்டுட்டோ இந்த மாத்திரையை போட்டுக்கோன்னு சொல்லுவாள். அப்போ இன்றைக்கி ஏகாதசி விரதமாச்சே, இந்த மாத்திரையை போட்டுக்கிச்சே ஏதாவது சாப்பிடணும்னு சொல்கிறாளேன்னு சொல்ல வேண்டாம், பயப்பட வேண்டாம். அந்த மாதிரி நினச்ச வேக வச்ச பொருளோ பழமோ சாப்பிட்டுட்டோ கோவிந்தன் நாமத்தை சொல்லிட்டோ கட்டாயம் நீங்கள் ஏதாவது அந்த மாத்திரையை போட்டுக்கலாம். அதனால் ஏகாதசி விரதம்ன உடனே இந்த மாதிரி உடம்பு ஆரோக்கிய பிரச்சனை இருக்கிறவா வயதானவர்கள் நிர்ஜலமாக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. தொடர்ந்து நம்ம பன்னிரெண்டு ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். அன்புள்ளம் கொண்ட மேஷராசி அன்பர்களே, நீங்கள் சில அற்புதமான காரியங்களை செய்கிறதுக்கு திட்டமிடுவீங்க. உங்களுக்கு ராசிநாதன் பலமாக இருக்கார். இருந்தாலும் நட்பு வகையில் தொல்லை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு அன்பு தொல்லை அது பெருந்தொல்லையாக இருக்கும். நீங்கள் இன்றைக்கி ஹோட்டலில் சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவீங்க, ஆனால் அவர் வேண்டான்னு சொல்லுவீங்க. உங்களுக்கு நீண்ட நாளுக்கு அப்புறம் சந்திக்கிற நண்பர் இல்லை இல்லை எனக்கு கட்டாயம் நீங்கள் வாங்கோ, ஹோட்டலில் ஏதாவது சாப்பிட்டுட்டு தான் போகணுன்னுவார். உங்களுக்கு இன்றைக்கி சாப்பிட வேண்டாம்னு நினைப்பீங்க, ஆனால் வற்புறுத்துவார். இது அன்பு தொல்லை அப்படின்னு பேர். இன்னும் சில பேருக்கு சரி பத்திரிக்கை கொடுக்கலான்னு போவீங்க ஒரு நல்ல விஷயத்துக்காக, ஒரு பத்து பேர் வீட்டுக்கு இன்றைக்கி போக வேண்டியிருக்கும். ஆனால் அன்பு தொல்லையால் பத்து பேர் வீட்லேயும் எதிர்பாராத விதமாக டிஃபன் சாப்பிடுவா, காஃபி சாப்பிடுவா, இல்லை ஏதாவது ஒரு ஸ்வீட்டாவது சாப்பிடுங்கன்னுவா. இல்லை எதுக்கு சொல்ல வரோன்னா, நம்ம பத்து பேர் வீட்டுக்கு போய் பத்து பத்திரிக்கை கொடுக்க போகிறோம். ஒவ்வொரு வீட்லேயும் நீங்கள் ஒரு டம்ளர் காஃபி சாப்பிட்டீங்கன்னா பத்து பேர் வீட்டில் பத்து டம்ளர் காஃபி சாப்பிட்ணும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா திட்டமாக ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி தான் காஃபி சாப்பிடுவேன்னுவா. இன்னும் சில பேர் குறிப்பிட்ட பொருள் சாப்பிட மாட்டேன்னுவா. ஆனால் இப்போ நம்ம பத்திரிக்கை கொடுக்க போகிற இடமெல்லாம் ஸ்வீட் சாப்பிடுங்கன்னு சொல்லுவாள். சில இடத்துல பார்த்தீங்கன்னா கம்பல்சரி நீங்கள் வரீங்கன்னு சொன்னோன்னே ஸ்வீட் வாங்கி வச்சுருப்பா. பத்திரிக்கை கொடுக்க வரீங்க, நல்ல செய்தி சொல்ல வரீங்கன்னு. அப்போ இந்த அன்பு தொல்லையால் கொஞ்சம் நீங்கள் சிரமப்பட நேரலாம். மறுக்கவும் முடியாது, சாப்பிடவும் முடியாது. அந்த சிரமத்தை வந்து சந்திப்பீங்கன்னு சொல்கிறோம். வாகனங்களை கொஞ்சம் நிதானமாக கையாளுறது நல்லது. நீங்கள் வாகனங்கள் நிதானமானால் வேகமாக வந்து வண்டி ஓட்ட வேண்டாம். அதே மாதிரி பழைய வண்டியாக இருந்தால் அதுக்கு பிரேக் நல்லா இருக்கா, ஆயில் போடணுமா, எல்லாத்தையும் பார்த்துக்குங்க. சில பேருக்கு பாதி வழியில் பெட்ரோல் நின்று கூட அவஸ்தைப்பட வேண்டி வரலாம். அதனால் வாகன விஷயத்தில் கூடுதல் கவனம் செலுத்துங்க. சகோதர வழியில் சில விஷயங்களுக்கு தீர்வு கிடைக்கும்.
சகோதர வழி உறவுகளால் சில பிரச்சனைகளுக்கு சில விஷயங்களுக்கு தீர்வு கிடைக்கும். இப்போ சில பேர் பொண்ணு கல்யாணம் பண்ணலாம்னு நினச்சிட்டே இருப்பாள். திடீர்னு அண்ணா ஃபோன் பண்ணுவாள், ஒரு நல்ல இடம் வந்திருக்கு, உன் உன் பொண்ணுக்கு ஏற்ற இடமா இருக்கும், ஜாதக பொருத்தம் கூட இருக்கும், நான் ஜோசியரை கேட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல தகவலை சொல்வார். அப்போ ஒரு வருத்தம் வந்து நிவர்த்தி ஆகும். சகோதர வழியில் ஒரு நல்ல தகவலை எதிர்பார்க்கலாம். நீங்கள் பொருட்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக வச்சுக்கிறது நல்லது. அது நீங்கள் வயசானவாளாக இருந்தால் போட்டுக்கிற கண்ணாடியாக இருக்கலாம், அல்லது சிறு வயசுக்காராக இருந்தால் ஓட்டுற டூ வீலர் அல்லது ஃபோர் வீலராக இருக்கலாம், பெண்களுக்கு நகையாக இருக்கலாம். இதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க வேண்டியது அவசியம். காணாமல் போய் அவஸ்தைப்பட வேண்டி வரலாம்னு சொல்லுவாள். ரிஷபராசி அன்பர்களே, ஒரு சிறு பிரயாணத்தை இன்றைக்கி நீங்கள் மேற்கொள்வீங்க. அந்த பயணம் சின்னதாக இருக்கும், ஆனால் கச்சிதமாக இருக்கும். பயணங்கள் நல்ல அனுபவங்களை தரும். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இயற்கையாக பயணத்து மேலே ஒரு ஆர்வம் இருக்கும். ஆனால் ஒரு விஷயம் பாருங்கள், பிரயாணம்னு சொல்லும் பொழுது வெளிநாட்டவரோடு நம்ம ஒப்பிட்டு இருக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்ம ஒப்பிட்டு பேசுகிறது வெளிநாட்டுக்காரரோட நம்மளை ஒப்பிட்டு பேசுகிறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவோம். ஏன் கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம காசிக்கு போகிறீங்க, முக்திநாத் போனால் கூட நம்ம அஞ்சு நாள் நாலு நாள் இருக்கோம், ஆறு நாள் இருக்கோம், திரும்பி வந்துடுறோம். ஆனால் வெளிநாட்டிலேருந்து வருவா, ஒரு இடம் போனால் அந்த இடத்துல குறைஞ்சது ஒரு வருஷம் மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம் இருந்து அந்த இடத்தோட கலாச்சாரம், உணவு, பழக்க வழக்கங்கள் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுட்டு தான் அடுத்த இடத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்றான். நாமெல்லாம் ஒரு இடம் போன உடனே உடனே இன்னும் கேட்டால் சில பேர் அந்த சுவாமியை பார்த்த உடனே எல்லாம் முடிஞ்சுடுத்துன்னு நினைக்கிறான். இப்போ நம்ம முக்திநாத் போக போகிறோம், இல்லை பசுபதிநாத் போகிறோன்னா, காசிக்கு போகிறோன்னா முதல்ல யாத்ரா சங்கல்பம், யாத்ரா தானம், யாத்ரா சங்கல்பம் இதெல்லாம் நம்ம பண்ணுறதே இல்லை. மூலஸ்தானத்தில் இருக்கிற சுவாமியை பார்த்தோன்னா உடனே முடிஞ்சு போச்சு எல்லாமே நினைக்கிறோம். ஆனால் அங்கே இருக்க மற்ற சிறப்புகளை வந்து கவனிக்க தவறிடுறோம். ஆனால் ரிஷபராசிக்காரர்களுக்கு நீங்கள் அந்த சிறப்புகளை கவனிக்க வாய்ப்பு உண்டு. சிறு பிரயாணம் ஏற்பட சாத்தியம் உண்டுன்னு சொல்லுவோம். குழந்தைகளால் பெருமை சேரும். இன்றைக்கி குழந்தைகளால் பெருமை சேர வாய்ப்பு உண்டு. மிதுன ராசி அன்பர்களே, உறவு வகையில் சிறு சிறு சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எப்பயும் நீங்கள் திறமையாக பேசுவீங்க. ஆனால் அந்த திறமையான பேச்சு இன்றைக்கி கொஞ்சம் உங்களுக்கு கை கொடுக்கறது கஷ்டம். ஏன்னா உறவினர் அதிகமாக பேசுவார், இல்லைன்னா நண்பர்கள் அதிகமாக பேசுவார். நீங்கள் நிதானமாக இருக்கணும்னு நினச்சா கூட உங்களை எரிச்சல் பட வைக்கக்கூடிய நிகழ்வு நடக்கலாம். ஆனால் சில விஷயங்களில் விட்டு கொடுக்கறது நல்லது. அதனால் இன்றைக்கி விட்டு கொடுங்க. பேசுகிறதுனால பெருமை கிடையாது, விட்டு கொடுக்கறதால பெருமை சேரும். பங்கு சந்தையில் ஈடுபட்டுள்ளவா முதலீடுகளில் கவனமாக இருங்க. ஸ்பெக்குலேஷன் சுமாராக தான் இருக்கும்.
வயதானவரோட ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. வயசானவங்களுக்காக மருத்துவமனைக்கு போக முடியாத சூழ்நிலை வரலாம். பயப்பட வேண்டாம், சின்ன செலவு தான் இருக்கும். ஆனால் மருத்துவமனைக்கு போக வேண்டிய சூழ்நிலை வரலாம். அதனால் வயதானவர் ஆரோக்கியத்தில் நீங்கள் அதிகமாக கவனம் செலுத்துறது நல்லது. கடகராசி அன்பர்களே, செயல்திறன் நல்ல முறையில் இருக்கும். எடுத்த காரியத்தில் ஜெயம் உண்டு. கலை, இசை, நாட்டியம், ஓவியம் ஈடுபட்டு இந்த துறையில் ஈடுபட்டுள்ளோருக்கு ஓரளவு பொருளாதாரம் சரளமாக இருக்கும். வழக்கறிஞர் தொழில் சொல்வோர் ஏற்றம் பெறுவர். மருத்துவ சம்பந்தமான தொழில் புரிவோருக்கு கவனக்குறைவால் சிற்சில சச்சரவுகள் உண்டாகும். மருந்து வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் முதலீடுகள் இன்று அதிகமாக போட வேண்டாம், தவிர்க்கிறது நல்லது. நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் தேடி வர இன்னும் கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். கடகராசிக்காரர்களுக்கு மதியத்திற்கு மேல் ஒரு நல்ல செய்தி தேடி வரும். சிம்மராசிக்காரர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் சலனம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா உங்கள் வார்த்தைகள் நல்லதையும் உண்டு பண்ணும், சில தொல்லைகளையும் உண்டு செய்யும். நீங்கள் வார்த்தையை விட்டுருவீங்க, அப்புறம் நம்ம பேசுனது சரியா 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 சரின்னு யோசனை பண்ணுவீங்க. அதாவது சலனம் இருக்கும், ஆனால் அதை பற்றி பயப்பட வேண்டாம். ஏன்னா நீங்கள் பேச்சை பேசிய பேச்சை உங்கள் உறவினரோ நண்பரோ சுலபமாக மறந்துடுவார், உங்கள் இயல்பு நினச்சி. அதனால் சிம்மராசிக்காரர்கள் கொஞ்சம் வார்த்தைகளை விட்டுருவீங்க இன்றைக்கி. அந்த வார்த்தைகளில் கவனம் தேவை. குழந்தைகள் சம்பந்தமான விஷயத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன மன வருத்தம் ஏற்படும். குழந்தை சம்பந்தமான விஷயத்தில், குழந்தைகள் சம்பந்தமான விஷயத்தில். அது குழந்தைகள்னு சொன்ன உடனே அஞ்சு ஆறு வயசு நினைக்க வேண்டாம், பத்து வயசு பதினஞ்சு வயசு குழந்தைகளாக இருந்தாலும் சொல்கிறோம். குழந்தைகளால் சிறு மன வருத்தம் ஏற்படும். அது நிவர்த்தி ஆகிறதுக்கு நீங்கள் பொறுமையை கடைப்பிடிச்சாலே போதும். சில பேர் குலதெய்வ கோயில் போக திட்டமிடுவீர்கள். கன்னிராசி அன்பர்களே, இன்றைக்கி படபடப்பு இருந்தாலும் செயல்திறனில் குறைவு இருக்காது. பெரியோர்களது ஆதரவு கிடைக்கும். எதிர்பாராத வெற்றி உண்டு. பணவரவு நல்ல முறையில் இருக்கும். எதிர்பார்த்த ஒரு சுபகாரியம் நல்ல முறையில் முடியும். குலதெய்வ பிரசாதம் வீடு தேடி வரக்கூடும். துளாராசி அன்பர்களே, இதுவரை குடும்பத்துக்குள்ளே இருந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள் மெல்ல விலகக்கூடிய நேரம். இப்போ கடந்த காலத்தில் குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன மனக்கசப்பு, மன வருத்தம், போராட்டம் இருந்திருக்கலாம். அதெல்லாம் இப்போ நிவர்த்தி ஆகிற ஒரு அருமையான நேரம் அப்படின்னு சொல்லலாம். கடந்த காலத்தில் இருந்த படபடப்பு, மன வருத்தம் இதெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு அருமையான நேரம். சில பேருக்கு காணாமல் போன பொருள் அல்லது திருடு போன பொருள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னே வண்டியை தொலைச்சிருப்பீங்க. அதை பற்றி காவல்துறையில் ஒரு மனு கொடுத்துருப்பீங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பீங்க. அது கிடைக்கலன்னு நினச்சிட்டே இருப்பீங்க. திடீர்னு அந்த பொருள் வந்துடுத்துன்னு தகவல் வரும். சில பேருக்கு களவு போன பொருள் கிடைக்கும், காணாமல் போன பொருள் கிடைக்கும்.
காணாமல் போகிறதுக்கும் களவு போகிறதுக்கும் வித்தியாசம் உண்டு இல்லையா? நீங்களாக ஒரு பொ பொருளை மறந்து வச்சுட்டு தேடுறது காணாமல் போகிறது, கண்ணுக்கு தெரியாமல் மறைந்து இருக்கிறது. களவு போகிறது நம்ம ஜாக்கிரதையாக இருந்தாலும் நம்ம கையிலேருந்து போகிறது. பாருங்கள், செல்ஃபோன் எடுத்து ரோட்டில் நடக்கிறான்றான், திடீர்னு ஒருத்தன் பிடிங்கின்னு போயிட்டான்றான். இந்த மாதிரி கவனக்குறைவு மட்டுமல்ல, ஏன்னா இன்னொன்று பாருங்கள், ஃபோனை காதில் வச்சு பேசிகிட்டே போவான் நிதானமாக, ரோடை கூட பார்க்க மாட்டான். பக்கத்தில் வந்து அவன் அழகாக பிடிங்கிட்டு வண்டியில் ஏறி போயிட்டே இருப்பான். இது நிறைய பேர் இந்த மாதிரி செல்ஃபோனை கோட்டை விடுறதை பார்க்குறோம். அதனால் காணாமல் போன பொருளும் கிடைக்கும், களவு போன பொருளும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. காணாமல் போன பொருள்னால் நீங்கள் எங்கேயா யாரோ எடுத்துகிட்டு போயிட்டுப்பா வேலைக்காரன்னு நினச்சிட்டே இருப்பீங்க. கடைசியில் பீரோவை திறந்தீங்கன்னா அந்த பீரோக்குள்ளே ரொம்ப பாதுகாப்பாக அந்த பொருள் இருக்கும். ஸோ நீங்கள் காணாமல் போச்சுன்னு நினச்ச பொருள் இன்றைக்கி கிடைக்க வாய்ப்பு இருக்குது, கைவசமாகும்னு சொல்லலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, எதிர்பார்த்த இனங்கள் சாதகமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பர்சனல் லோனோ அல்லது வீட்டு கடனோ இல்லை வாகன கடனோ வங்கியிலேருந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நீங்கள் கேட்டு ஒரு மாதம் ஆகிருக்கும், இன்றைக்கி திடீர்னு மெசேஜ் வரும், உங்களுக்கு வாகன கடன் கிடச்சிருக்கு, டூ வீலரோ ஃபோர் வீலரோ வாங்கலான்னு. சில பேர் பழைய வாகனங்களை மாற்றி அமைக்க முயற்சி பண்ணியிருப்பீங்க, அந்த தடைப்பட்ட விஷயம் கைகூடி வரும். ஆரோக்கியம் மேம்படும். சின்ன சின்ன தொல்லைகள் இருந்தால் அந்த ஆரோக்கிய விஷயத்தில் மேன்மை அடைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்த சகோதரி வழி உறவுகள் கை கொடுப்பார். சகோதரி கல்யாணமான போ சகோதரி அவங்க உறவினர்கள் மூலம், கணவர் வழி உறவு மூலம் உங்களுக்கு ஒரு எதிர்பாராத உதவி செய்ய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். தனுராசி அன்பர்களே, தடை தாமதங்களை தாண்டி சில காரியங்களை செய்ய வேண்டி வரும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு காரியம் ஆரம்பிக்கலாம், நல்ல விஷயத்தை பேசலாம்னு ஆரம்பிப்பீங்க. உடனே உங்கள் மனைவி சொல்வா, வேண்டாம் வேண்டாம், அவளோட சம்பந்தம் நமக்கு தேவையில்லை ஏன்னு ஒரு தடை வந்துடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உத்தியோக ரீதியாக நீங்கள் சரி இடமாற்றம் கேட்கலான்னு நினைப்பீங்க. உடனே உங்கள் கூட இருக்க சக ஊழியர் என்ன சொல்வார், வேணாம் கேட்காத, நானே கேட்டேன் எனக்கு கொடுக்கல, நீ கேட்டால் மட்டும் உனக்கு கொடுத்துருவான்னு நினச்சிட்டியா, நான் வந்து பாஞ்சு வருஷம் ஆகுது, நீ வந்து பத்து வருஷம் ஆகுதுன்னு ஒரு தடை வார்த்தைகளை பயன்படுத்துவா. ஆனால் தடை வார்த்தைகளை கண்டு நீங்கள் தயங்காதீங்க. தயக்கம் மயக்கம் பிரயோஜனப்படாது. அதனால் உங்களோட வழக்கமான திட்டமிடுதலை தொடர்ந்து செய்யுங்க. நம்மளோட முயற்சியும் செயலும் நல்ல முறையில் இருந்தால் இன்றைக்கி தனுர் ராசிக்காரர்கள் வெற்றி அப்படின்ற இலக்கை தொட வாய்ப்பு உண்டு. ஸ்பெகுலேஷன் ஆதாயம் தரும். மகர ராசி அன்பர்களே, நீங்கள் நினைத்த ஒரு மகத்தான காரியத்தை செய்து முடிக்க தாய் வழி உறவுகள் கை கொடுப்பார். ஒரு பெரிய நல்ல காரியத்தை, ஒரு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ண ஆசைப்பட்டிருப்பீங்க, இல்லை ஒரு குலதெய்வ கோயிலுக்கு ஒரு நல்ல காரியம் செய்யணும்னு நினச்சிருப்பீங்க. அப்போ தாய் வழி உறவுகளால் அந்த காரியத்தை நீங்கள் செய்து முடிக்க வழி கிடைக்கும், இல்லை உதவி கிடைக்கும்னு சொல்லலாம். ஆரோக்கியங்கள் நல்ல முறையில் இருக்கும். பண வரவு வழக்கம் போல் இருக்கும். பொருளாதாரம் சுமாராக இருக்கும்.
அதே மாதிரி எதிர்பார்த்த இனங்கள் வெற்றி பெற ஓரிரு நாட்கள் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். கும்பராசி அன்பர்களே, மனக்குழப்பங்கள்லாம் படிப்படியாக நீங்கக்கூடிய தினம். நீங்கள் நிறைய விஷயங்களை மனசில் போட்டு எதை முடிவெடுக்கிறதுன்னு தெரியாமல் இருப்பீங்க. ஆனால் அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் இன்றைக்கி மெல்ல விலகும். நீங்கள் வெளிநாடு போய் படிக்கலாமான்னு உங்கள் பையன் ஆசைப்பட்றான், கடன் வாங்கலாமா வேண்டாமான்னு யோசிச்சிருப்பீங்க. அடுத்து பொண்ணு கல்யாணம் பண்ணணும். வெளிநாட்டு கடன் வாங்கினால் பையனுக்கு வெளிநாடு அனுப்புறதுக்கு பொண்ணு கல்யாணம் எப்படி பண்ணுறது, ஹவுசிங் லோன் ஒரு பக்கம் இருக்குது. இப்படி மூணு விஷயங்களை போட்டு சிந்தனை பண்ணும்போது உங்களுக்கு யாராவது ஒருத்தர் நல்ல ஆடிட்டரோ இல்லை உங்களுக்கு வேண்டியவரோ அட்வைஸ் பண்ணுவார். அது மாதிரி பேங்க் லோன் வந்து படிப்புக்காக கொடுக்குற அந்த எஜுகேஷன் லோனை வாங்கி கொடுத்தா பையன் பின்னால் சம்பாரித்து அடைச்சிக்க போகிறோம். ஏற்கனவே ஹவுசிங் லோன் வந்து இன்னும் ரெண்டு வருஷம் தான் பாக்கி இருக்குது. இன்னும் ஒரு பத்து லட்சம் வாங்க முடியுமானா பொண்ணு கல்யாணத்தை பண்ணு. எல்லாத்துக்கும் ஒரு நல்ல தீர்வு கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். மீனராசி அன்பர்களே, சரியாக திட்டமிட்டிங்கன்னா இன்றைக்கி பொருளாதாரத்தில் ஒரு மேன்மையான நிலையை அடைய முடியும். வீடு, வாகனம், சொத்து விற்பனை சம்பந்தமான முயற்சியில் இருக்கிறவா பார்கெயின் பண்ணுறவாளை கண்டு கவலைப்படாதீங்க. நீங்கள் ஒரு கார் விற்கிறீங்க, நீங்கள் நாலு லட்சம் சொல்கிறீங்க, அவன் மூணு லட்சம் கேட்குறான்னா அவசரப்படாதீங்க. கட்டாயம் அவர் ஓரளவு இறங்கி வருவார். நீங்கள் நாலு லட்சம் விற்கணும்னு நினச்சது மூன்று லட்சத்துக்காவது விற்கலாம். அதேமாதிரி வீடு, மனை, வாகனம் எதுவாக இருந்தாலும் பார்கெயின் பண்ணுறவாளை கண்டு பயப்பட வேண்டாம். உங்கள் கையில் இருக்கிற பொருள் நல்ல பொருள் தான். அதனால் நிதானமாக யோசித்து நீங்கள் பேசுங்க. லாபகரமான முடிவை நீங்கள் அடைய முடியும். ஷேர் மார்க்கெட் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கவா இந்த பங்கு சந்தையை கொஞ்சம் கவனித்து முடிவெடுங்க. ஏன்னா ஒருவேளை மதியத்துக்கு அப்புறம் பங்குகள் ஏறலாம். நீங்கள் விற்கணும்னு நினச்ச பங்கு நீங்கள் நினச்சபடி விற்பனை ஆகலாம். அதனால் கொஞ்சம் நிதானிக்கிறது மட்டும் அவசியம். நீங்கள் ரொம்ப நாள் சந்திக்க நினைத்த ஒரு பெரியவரை சந்திப்பீங்க. அவரோட ஆலோசனை உங்களுக்கு நல்ல நேரத்தில் கை கொடுக்கும். இப்போ பன்னிரெண்டு ராசிக்கான பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளைக்கு நம்ம இதே வந்து ராசி யோகராசி நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். அவனருளாலே அவன் தாழ் வணங்கி இந்நாள் இனிய நாளாகட்டும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். மங்களானி பவந்து.
குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.